கடக ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். கடக ராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம், அதற்கடுத்து லாபஸ்தானம். இந்த ரெண்டு இடமும் நல்ல நல்ல பிளானட் இருந்து உங்களுக்கு வந்து சில ஹெல்ப்ஃபுல் அப்படிங்கிற ஒரு பீரியடான ஒரு டைமிங் வந்து உங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கடகராசி நபர்கள் பல்வேறு அமைப்புகளில் எதையுமே கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு வழிவகை இல்லாமல் சிக்கி மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு சில நபர்கள் மட்டும் இருக்கிறத வச்சு அப்படியே காப்பாற்றிட்டு ஓடிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே. அதர்வைஸு கிட்டத்தட்ட மேக்சிமம் சில விஷயங்களில் ஜெயிக்க முடியாத அமைப்பில் இருக்கிறீங்க, வரவுகள் இல்லை. இதுதான் மெயின் காரணம். இந்த கான்செப்டுக்கு மத்தியில் இப்போ தனஸ்தானம், பண வரவுகள், பொருள் வரவுகளை குறிக்கக்கூடிய ஒரு பிளேஸ்ன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சுபகிரகமான புதன் மற்றும் சுக்கிரனுடைய தொடர்புலாம் கிடைக்குது. அதே போல் லாப இடத்துல செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று ஒரு நல்ல ஒரு நம்பகத்தன்மையான ஒரு லாபத்தை வர வைக்கக்கூடிய நிலவரத்தில் இருக்குது. ஸோ இந்த மேஜராக இந்த நான்கு பிளானட்டுமே கடகராசி நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்குது. இதில் சுக்கிரனும் புதனும் ஆப்போசிட் பிளானட்னு சொன்னாலும் அது இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த பிளானட்டோட ஆதிபத்திய அடிப்படையில் உங்களுக்கு பண வருவாய் கிடைக்கும். நான்கு ஆதிபத்தியம், சுக்கிரனுக்கு ரெண்டு, புதனுக்கு ரெண்டு. ஸோ இந்த நான்கு ஆதிபத்திய அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. என்னென்ன விஷயங்களுங்கிறத அப்படி வரிசையாக பார்த்தரலாம். முதன்மையாக புதன் அப்படிங்கிற ஒரு பிளானட்டை எடுத்துக்கும்பொழுது உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பனிரெண்டு. அப்போது புதன் சனியின் பார்வையிலே இருக்குது, வக்கரங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இதெல்லாம் சேர்த்து வச்சு உங்களுக்கு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஒரு புதுசாக ஒரு முயற்சி எடுக்க போகிறீங்க, தெரியாத விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க, பணம் கிடைப்பதற்காக புதிய வழிகளை மேற்கொள்ள போகிறீங்க, சில விஷயத்தை ரிஸ்க் எடுக்க போகிறீங்கன்னாக்கா அது உங்களுக்கு கை கொடுக்கும். சனியின் பார்வையில் இருக்கிறனால குறையுடன் கிடைக்கும். புரியுதுங்களா? சனியின் பார்வையில் புதன் இருக்கிறனால முழுமையாக கிடைப்பதற்கு பதிலாக குறையுடன் கிடைக்கும். அடுத்ததாக சைடு இன்கம்க்கு வழி, எக்ஸ்ட்ரா ஒர்க்கு பார்த்தா கொஞ்சம் வருமானம், ஓவர் டைம் பார்த்தா வருமானம், இந்த மாதிரி மெயின் சம்பளத்துக்கு பதிலாக சைடு இன்கமுக்கான வழிகளை இந்த புதன் கொடுப்பதற்கு வழிவகை ஏற்படுத்தி தரும். அதற்கடுத்த அமைப்பாக பனிரெண்டு, தூர இடத்தை சார்ந்து ஒரு ஆன்லைன் வர்த்தகம் பண்ணுறீங்க, தூர இடத்தை சார்ந்து செய்கிறீங்க, ஒரு ஆன்லைன்லேயே பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன்லேயே சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத நபர்கிட்டருந்து சில விஷயத்தை வாங்கி அது இன்னொரு பக்கம் கைமாற்றி விட்றீங்க. இப்படி வந்து நீங்கள் நேரடியாக பழக்க வழக்கம் இல்லாமல் மறைமுகமான பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் ஏதேனும் பொருள் வருவாய், அடுத்ததாக பணம் கிடைப்பது, இப்படிங்கிற மாதிரியான சில நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கடகராசி நபர்களுக்கு.
அதற்கு அடுத்த அமைப்பாக ஏதேனும் உங்களுடைய கற்றுக்கிட்ட வித்தையை பயன்படுத்தி, அவரவர் டேஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, உங்கள் மைண்டில் சில வித்தைகள், கற்றுக்கிட்ட வித்தைகள் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு இந்த மாதம் கை கொடுப்பதாக இருக்கும். நீங்கள் கற்றுக்கிட்ட வித்தையின் அடிப்படையில் ஏதேனும் பணத்தை சம்பாதிப்பதற்கான வழிகளை பெற்றுத்தருவதற்கு கடமைப்பட்ட கிரகமாக புதன் இந்த மாதத்தில் இருக்குது. அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் நான்கு மற்றும் பதினொன்று கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால நான்காம் இடத்தை விதி ரெண்டில் சொத்து, பொருள், ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரியான விலை உயர்ந்த பொருட்கள், செகண்ட் ஹேண்டு பொருட்கள், இந்த மாதிரியான விஷயத்தின் மூலியமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் உண்டு. சொத்துக்களை பார்ப்பதன் மூலியமாக, சொத்துக்களை வரவு செலவு செய்வதன் மூலியமாக, சொத்துக்களை கணக்கு செய்வதன் மூலியமாக, சொத்துக்களை மற்றவங்கள்ட்ட விற்பதன் மூலியமாக, இல்லை இதை வாங்கி பிஸ்னஸ் ரீதியாக மாற்றி விடுவதன் மூலியமாக, இப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று விஷயம் வச்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருட்கள் மூலியமாக சில நன்மைகளை பெறக்கூடிய நிலவரத்தில் கடகராசி நபர்கள் இந்த மாதத்தில் உள்ள வர்றீங்க. அதே சமயம் லாபாதிபதியும் சுக்கிரன் தான் இல்லையா? அப்போ லாபாதிபதி சுக்கிரன் இருக்கிறதுனால, ரெண்டில் இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை இது வரைக்கும் பேசி சாதிக்க முடியவில்லை என்றாலும் கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதை பேசி சாதிப்பதற்கு வழியை ஏற்படுத்திவிடும் சுக்கிரன். பேசுவதால் சில வில்லங்கத்திலேருந்து வெளில வருவீர்கள். பதினோராம் இடங்கிறது பிரச்சனையிலேருந்து வெளில வரக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த கிரகம், அந்த இடத்துக்குள்ள கிரகமும் அப்படித்தான் வேலை செய்யும். அப்படிங்கிறதுனால கடகராசி நபர்களுடைய ப்ராப்ளங்கள் எதுவாக இருந்தாலும், சின்ன ப்ராப்ளமோ பெரிய ப்ராப்ளமோ, நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ப்ராப்ளத்தை மையப்படுத்தி நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பேசுகிறீங்க, இல்லை பேசி காரியம் சாதிக்கணும், இல்லை பேசுறதுனால பிரச்சனைகள் முடிவுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக பேசுவதன் மூலியமாக சில ப்ராப்ளத்துலேருந்து வெளில வருவீர்கள். இதற்கு முன்னாடி பேசியே பிரச்சனை ஆகிருக்கும், பேசி பேசியே பிரச்சனையாக இருக்கும். அந்த காலகட்டம்லாம் போய் இப்போதைக்கு திரும்பவும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஒரு திரும்ப பேசி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தீங்கன்னாக்கா பேச்சுவார்த்தையின் மூலியமாக சில நல்ல உடன்படிக்கைகள், தீர்வுகள் கிடைக்கும். அடுத்த கிரக இணைவு, அதாவது கடகராசி நம்மளுக்கு லாப இடத்துல செவ்வாய் ப்ளஸ் குரு. செவ்வாய் ப்ளஸ் குரு வந்து நிச்சயமாக இந்த இடம் சம்பந்தப்பட்ட சொத்து தகராறில் உங்கள் பக்கம் வர வேண்டிய நியாயங்கள் எடுபடாமல் இது வரைக்கும் போயிட்டு இருந்தால் கூட இந்த சொத்து தகராறு பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்து உங்கள் பக்கம் நியாயம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ சொத்து தகராறு பிரச்சனையில் ஒரு முடிவுக்கு வர்றீங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு சமீப காலகட்டத்தில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் தொய்வு நிலையில் இருக்கிறேன் கடகராசி நபர்கள், நான் வந்து தொய்வு நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த தொய்வு நிலையிலேருந்து மேலே வந்து ஒரு நம்பகத்தன்மையான திடகாத்திரமான ஒரு நல்ல சூழ்நிலைக்கு நீங்கள் மாறுவதை இந்த மாத அமைப்புகளில் இந்த செவ்வாய் குருவுடைய காம்பினேஷன் கிடைக்கும். குறிப்பாக சம்பள வேலையில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறேன், ஒரு கீழ் நிலையில் இருக்கிறேன், இன்னும் வர வேண்டியது அந்த அளவுக்கு சூட்டபுளாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சம்பள வேலையில் ஒரு தொய்வு நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசி நபர்களுக்கும் சேர்த்தே பலன் என்னென்னா, நிச்சயமாக அந்த தொய்வு நிலை இதுக்கு மேற்பட்டு நீடிக்காது, கொஞ்சம் மேலே வருவீங்க, நல்லபடியாக இருக்கும். அப்போ தொய்வு நிலையில் என்னென்ன சொல்லலாம்? சம்பள இன்கம் வந்து தொடர்ச்சியாக கண்டினியூவாக கிடைக்க மாட்டுது, டைமுக்கு கிடைக்க மாட்டுது, ஒரு வேலை பார்த்து அதுக்கான அங்கீகாரம் கிடைக்க மாட்டுது, ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டுது, ஒரு சேஞ்சு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்க மாட்டுது. இந்த மாதிரியான ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஒரு தொய்வு நிலையில் நாலு பேர்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது, முன்னாடி நல்லா இருந்தேன் இப்போதைக்கு சரியில்லை, இப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தொய்வு நிலையில் இருக்கக்கூடிய கடகராசி நபர்களுக்கு அந்த தொய்வு நிலையில் நல்ல விதமான சேஞ்சஸ்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்ததாக தொழில் ரீதியாக போட்டி போட்டு ஜெயிக்க முடியவில்லை, தொழில் பண்ணி நஷ்டம், தொழிலில் போட்டது போட்ட மாதிரி தான் இருக்குது, ஒரு லாபம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ம என்னதான் நேர்மையாக செயல்பட்டாலும் வர வேண்டியது வரமாட்டுது, நம்மளை வந்து இல்லீகல் விஷயத்துக்கு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் இருந்தீங்கன்னா தொழில் ரீதியாக சில நல்ல சேஞ்சஸ், தொழில் ரீதியாக சில வருமானத்தை பெருக்கிக் கொள்ள கொள்வதற்கான வழிகள், இல்லை தொழிலை வந்து சரியான விதத்தில் பிளான் பண்ணி இதுக்கு மேற்பட்டு சரி, அதாவது தப்பாக தப்பு நடந்தது இருந்தால் கூட தப்பெல்லாம் சரி பண்ணி இதுக்கு முன்னாடி சரியான ஒரு பாதையை நோக்கி பயணிப்பதாக சில வழிவகைகள் தொழில் ரீதியாக உங்களுக்கு உருவாகுது. அதே சமயம் தொழிலில் ஏதாச்சும் இடம் சம்மந்தப்பட்டு ஒரு தொழில் பண்ணுறேன், ஆனால் நான் இருக்கிற இடத்துல பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த தொழிலை விட்டு அந்த இடத்த விட்டு பிரச்சனையை இருக்குது, ஆனால் சரி பண்ண முடிஞ்சால் முடியும், இல்லைன்னா நம்ம தான் வெளில போகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் கூட அந்த தொழில் ரீதியாக இடத்தை சேஞ்சு பண்ணுவதற்கும் வழிகள் உண்டு. ஃபைனலாக கடகராசி நம்மளுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சனி இந்த காலகட்டத்தில் வக்கரமாக இருக்குது. சனி இந்த காலகட்டத்தில் வக்கரமாக இருக்கிறதுனால என்ன செய்யக்கூடாதுன்னா கூட்டு சேர்க்கை, புரியுதுங்களா? கூட்டாளியுடன் சேர்க்கை, தெரியாத விஷயத்தில் தெரியாத நபர் சொல்லி அதில் ஏதாவது ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற குருட்டு நம்பிக்கையில் போகக்கூடாது. அப்படி போகும் பட்சத்தில் அதிகமாக ரிஸ்க் எடுக்க வேண்டியது வரும், புரியுதுங்களா? ஆக இந்த கூட்டு சேர்க்கையிலையும் தெரியாத விஷயத்தில் தெரியாத நபர் சொல்லி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாயம் கிடைக்கணும் உள்ளே போனீங்கன்னா கூட அதில் அதிகமான உடல் உழைப்பை செலுத்த வேண்டி வரும். அதனால அந்த விஷயத்தில் மட்டும் ஜாக்கிரதைங்க. கூட்டு சேர்க்கை குறிப்பாக கவனம். இந்த விஷயத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாக செயல்படலாம் ஆகஸ்ட் மாதத்தில்.